தூதரத்தில் சொல்கிறான், ஹிதாயத்தை கொடுப்பது நீங்களா நானா? நீங்கள் ஆசைப்படுறவங்களாம் கொடுக்க முடியாது, நான் நாடியவர்களுக்கு தான் கொடுப்பேன். ஏன்னா அல்லாஹ் வந்து என்ன செஞ்சிருக்கிறான்னு சொன்னால், பொதுவாக ஒரு விதி வரம்பு வச்சிருக்கிறான். பொதுவாக ஒரு விதி வரம்பு வச்சிருக்கிறான். அந்த விதி வரம்புக்கு உட்பட்டு தான் எல்லா காரியத்தையும் செய்யும். உதாரணமாக வியாபாரத்தில் நியாயமாக நடக்கணும். ஒரு முஸ்லீம் அல்லாதவர் வியாபாரத்தில் ரொம்ப நியாயமாக நடக்காரு, அவர் வியாபாரத்தில் வசந்துடுவார். வியாபாரத்தில் அவர் வசத்துனது யார்? அல்லாஹ். அப்போ வியாபாரம் என்ற ஒரு விஷயத்தில் அவர் சரியாக நடந்துக்கிட்டதுக்கு அவருக்கு என்ன செஞ்சிட்டான் அல்லாஹ்? வியாபாரத்தில் ஒரு விஷயத்தை அவருக்கு நிறைய லாபத்தை கொடுக்குறான். ஈமான் சம்மந்தப்பட்ட விஷயத்துக்கு தான் சொர்க்கம் நரகம். ஈமான் சம்மந்தப்பட்ட விஷயத்துக்கு தான் சொர்க்கம் நரகம். இந்த உலகத்தில் மற்ற மற்ற ஒவ்வொரு காரியங்களையும் இஸ்லாம், அதாவது அல்லாஹ் அல்லது அல்லாஹ்வின் தூதர் எவ்வாறு செய்ய வேண்டும் சொல்லியிருக்காங்கன்னா, ஒருத்தர் அந்த காரியத்தை மட்டும் அந்த மாதிரி செய்கிறாரு, அவருக்கு வெற்றி கிடைக்கும். அவர் முஸ்லீமாக இருக்கலாம், காஃபிராக இருக்கலாம், முஸ்லிக்காக இருக்கலாம், இல்லை அல்லாஹ்வை எந்த கடவுளுமே இல்லைன்னு சொல்லக்கூடிய ஒரு நாத்திகராகவும் இருக்கலாம். ஆனால் அவர் ஒரு காரியத்தை எடுத்து எதை செய்கிறாரோ அதில் இஸ்லாத்தினுடைய சாயல்கள் பின்பற்றப்படுமையானால் அவருக்கு அல்லாஹ் அந்த துறையில் வெற்றி கொடுப்பான். இதெல்லாம் நம்ம கவனிக்காமல் விட்டுருக்கோம் நிறையா விஷயங்களை. நம்ம என்ன நினச்சிருக்கிறோம், முஸ்லீம்களுக்கு மட்டும்தான் அல்லாஹ் எல்லாம் செய்வான். அது முதல்ல தப்பு. முஸ்லீமுக்கு மட்டும்தான் அல்லாஹ் ஒன்று தருவான், அது என்னது? சொர்க்கம். இந்த உலகத்தில் இல்லை. இந்த உலகத்தில் அல்லாஹ் ஒரு சட்டம் வச்சிருக்கிறான். அதனால தான் அல்லாஹ் இந்த உலகத்தில் தன்னை ரஹ்மானாக காட்டிக்கொள்கின்றான். எல்லார் மேலேயும் என்ன செய்கிறான்? பரிவு காட்டுறான். எல்லாருக்கும் என்ன செய்கிறான்? அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் உணவளிக்கிறான். யார் யார் நீதியாக எதில் நடந்து கொள்கின்றார் அவர் அதில் உயர்த்தி காட்டுறான். அப்போ இதெல்லாம் எதை காட்டுதுன்னு சொன்னால், அல்லாஹ்வுக்கென்று ஒரு சட்ட வரம்புகள் இருக்குது, அதில் தான் இருக்குது. அப்போ இல்லை, இங்கே என்ன சொல்தான் அல்லாஹ், மேலும் நாம் நாடி இருந்தால் ஒவ்வொரு ஆத்மாவிற்கும் அதற்குரிய நேர் வழியை கொடுத்திருப்போம். ஆனால் நான் நிச்சயமாக நரகத்தை ஜின்களையும் மனிதர்களையும் அநேகமான ஜின்களையும் மனிதர்களையும் நிரப்புவேன் என்று என்னிடமிருந்து ஒரு வார்த்தை வந்திருக்கு. அதனால் நான் என்ன செய்ய மாட்டேன், எல்லாரும் கொடுக்க மாட்டேன். இல்லை என்ன விளங்குறீங்க?
நரகத்துக்கு நெருப்புக்கு ஆட்கள் வேணும்ல.
ஆட்கள் வேணுமுன்னா அப்போ நான் எல்லாரையும் அநியாயம் நல்லவங்களையெல்லாம் தூக்கி போட்ட முடியுமா?
அப்படி இல்லை,
அப்படி போடுவானா?
அவன் வாக்கு கொடுத்துட்டான்ல.
வாக்கு கொடுத்துட்டான். அப்போ என்ன இதை எப்படி விளைஞ்சிக்கிறதுன்னா சிம்பிளாக விளங்கிக்கிறது என்ன அப்படின்னா, அல்லாஹ் அப்போ முதல்ல ஒரு கேள்வி, அல்லாஹ் யாருக்கு நேர்வழி காட்டுவான், யாரை நரகத்தில் தூக்கி போட்டு நிரப்புவான், நிரப்புறதுக்கு யாரை பயன்படுத்தப்படுறான், இதுதான் முக்கியமான விஷயம். அப்போ அல்லாஹ் என்ன செய்வான், நேர்வழி கொடுப்பது யாருக்கு என்பதை நம்ம கவனிக்கணும். அதுக்கு நம்ம எப்படி கவனிக்க முடியும்? நமக்குள்ளே கவனிக்க முடியாது.
ஆதாரபூர்வமான வரலாற்று சம்பவங்கள் இருக்கு இல்லையா, அல்லாஹ் வந்து ஒரு காலத்தில் நடந்தது, அதை எடுத்து நாம் வச்சு அனலைஸ் பண்ணோம்னு சொன்னால் சில விஷயங்கள் புலப்படும். இன்னும் அதுக்கெல்லாம் நேரம் இல்லை. நம்ம எல்லாம் என்ன செய்கிறோம், விட்டா போதுன்னு வேகமாக இதெல்லாம் பேசிக்கிட்டு இருக்கிறோம். இதெல்லாம் வந்து கிட்டத்தட்ட எனக்கு ஒரு 29 வருஷம் இல்லை 30 வருஷத்துக்கு முன்னால் கேள்விப்பட்ட செய்தி. இன்றைக்கி வரைக்கும் நம்மளை அந்த கொள்கையில் உறுதியாக வச்சுருக்குன்னா இது ஒரு காரணம். ஆரம்ப காலத்தில் நமக்கு கிடைத்த செய்திகள். அப்போ பிரிவு கிடையாது, பிளவு கிடையாது, கொடிகள் கிடையாது, கோஷம் கிடையாது, ஒரே கூட்டம் தான். ஏகத்துவத்தை சொல்லக்கூடிய தௌஹீத் கொள்கையை நிலைநாட்டக்கூடிய ஒரே கூட்டம் இருந்தது. அப்போ உள்ள ஹதீஸ்கள்லாம் எப்படின்னா ஈமானை உயர்த்துவதாகவும் ஈமானை புதுப்பிப்பதாகவும் ஈமானை உயிரோட்டக்கூடிய மாதிரி இருந்துச்சு. அதுக்கப்புறம் கூட்டம் கூட கூட பிளவு வர, கோஷம் வர, கொடி வர எல்லாமே மாறிப்போச்சு. இவன் அவனுக்கு சாணி கரைச்சி ஊற்றி அடிக்கிறது, இவன் சாணி குறிச்சி அடிக்கிறது, அசிங்கப்பட்டுக்கிட்டு இருக்கான் ஒருத்தருக்கு ஒருத்தர். மார்க்கத்தை சொல்றதை விட்டுட்டாங்க. கூட்டம் கூடி இருக்கு, மார்க்கத்தை சொல்ல விட்டுட்டாங்க. ஆனால் 1994 வாக்கில், இப்போ 2000 கரெக்டாக 30 வருஷம் ஆச்சு, 94 வாக்கில் மார்க்கர்கள் வாயிலிருந்து வந்த செய்தி இருக்கு தெரியுமா? மாஷா அல்லாஹ், அதை இப்பவும் நம்மளோட மனசில் அப்படியே எழுதி வச்சிருக்கு, பதிய வச்சிருக்கு. ஒரு செய்தி, அரபு கோத்திரத்தில் பெண்களும் இது ரொம்ப கவனமாக கேளுங்கம்மா, யார் நல்லா கவனிக்கல உங்களுக்கு நிறைய பயன் தரும். அரபு கோத்திரத்தில் இரும்பெரும் சக்திகளாக விளங்கினாங்க. யாரெல்லாம் கேட்டால், ஒன்று அபுஜஹில், இன்னொன்று உமர் ஹத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு. அவங்க இருவரும் சமமானவர்கள். எப்படி சமமானவங்க? ரெண்டு பேரும் சொந்தக்காரங்க, ஒரே குடும்பம், ஒரே கோத்திரம். குறைஷி குலத்தில் உயர்ந்த கோத்திரம் என்று நினச்சிக்கிட்டு இருந்தாங்களே, மிகப்பெரிய கோத்திரம் என்று உயர்ந்த கோத்திரம், அதில் உள்ளவங்க ரெண்டு பேரும் பணத்தால் மிகவும் சிறப்பாக உள்ளவங்க, பணத்தால் சிறந்தவங்க, கல்வியால் சிறந்தவங்க, எல்லாத்துலேயும் சமம், எல்லாத்துலேயுமே சமம். ஆனால் ரெண்டு பேரும் உன்னுடைய முடி எப்படி இருந்துச்சு? ரெண்டு பேருடைய முடி எப்படி இருந்துச்சு?
அபூஜஹல் கேவலப்பட்டான்,
சம்மந்தம் இருக்கா?
சம்மந்தமே இல்லை.
இல்லை. அபுஜஹலுடைய முடிவு பத்ர் யுத்தத்தில் அவன் தான் யுத்தத்துக்கு எல்லாரும் கூட்டு வரான். இரண்டு சிறுவர்கள், அபுஜஹலுக்கு இரண்டு கால்கள் வெட்டப்படுது, ரெண்டு கைகளும் வெட்டப்படுது. அவன் கீழே கிடத்தி கிடக்கான், எந்திரிக்க முடியாது, ஓடவும் முடியாது, நடக்கவும் முடியாது, கை கால்கள்லாம் வெட்டப்பட்ட நிலைமை. அவன் ரெண்டு சிறுவர்கள் வராங்க. அவங்க வரும்போதே அல்லாஹ் நீங்கள் போருக்கு வர வேண்டாம்னு சொன்னாங்க. போருக்கு வர வேண்டாம்னு சொன்னாங்க. நீ சின்ன பசங்களாக இருக்கீங்க, நீ போருக்கு வரக்கூடாதுனாங்க. நான் அவங்க ரசூலாட்ட ரொம்ப கெஞ்சி கூத்தாடி, எங்களுக்கு நீங்கள் ஸ்பெஷல் பர்மிஷன் தாங்க, நாங்கள் வந்து ஒரு முக்கியமான காரியத்துக்கு வரோம், அல்லாஹ்வோட எதிரியை நாங்கள் அழிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு வராங்க. அவங்களுக்கு மட்டும் அல்லாஹ்வோட தூதர் செஞ்சாங்க, அனுமதி கொடுத்தாங்க. அந்த இரண்டு சிறுவர்களும் தான் அபுஜஹலுடைய நெஞ்சின் மேலே உட்கார்ந்து அவனுடைய கழுத்தை அறுத்தாங்க.
கழுத்தை அறுத்தாங்க. அறுக்கும் பொழுது அந்த நேரத்தில் அபுஜஹல் ஒரு வார்த்தை சொல்கிறான், போயும் போய் என்ன கழுத்தை அறுக்கிறதுக்கு நீங்கள் தான் கிடச்சீங்களா? நம்ம முடி விட்டுறவங்களுக்கு என்ன சொல்லுவோம்? நாசோன்னு சொல்லுவோமா? இங்கே அப்படித்தான் சொல்லிக்கிட்டு இருக்கியா, நாசோ போய் மக்களான்னு கேட்டான். அப்போ அவன் என்ன நினைக்காமனா, இதான் இழிவு, என்னை கொல்லுது கூட உயர்ந்த குலத்தில் கொள்ளாமல் இருக்கிறதுலே கேவலமாக நினச்சிக்கிட்டு இருந்த ஒருத்தர் ரெண்டு பசங்க வந்து, அதுவும் சின்ன பசங்க வந்து கொள்ளுதானே, நான் இவ்வளோ இழிவு போட்டுட்டேன்னு நினச்சான். அந்த நிலையில தான் அவனுடைய கழுத்து துண்டாக்கப்பட்டுச்சு. அடுத்து எடுத்துட்டாங்க உடம்புல இருந்து, உடம்புல இருந்து கழுத்தை அறுத்து எடுத்தது இரண்டு சிறுவர்கள். அல்லாஹ் எப்படி இழிவு கொடுத்தான்? சரி, இன்னொரு நபர் எப்படி ஆயிட்டாங்க? ஆட்சி அமைந்தால் இவருடைய ஆட்சி எங்களுக்கு வேணும்னு சொல்லக்கூடிய அளவுக்கு ஆயிட்டாரு. அமீருல் முமீன் என்ற இடத்துக்கு என்ன செஞ்சிட்டாரு? மூமீன்களுடைய தலைவர் என்ற இடத்துக்கு ஒரு ஆள் உயர்த்தப்பட்டார். அவர் யாரு?
முறையில்
உமர் கத்தாப் ரலியல்லாஹு அவங்க. இது நமக்கு தெரிஞ்ச விஷயம். தெரியாத விஷயம் என்னன்னா, இவங்க ரெண்டு பேருக்கும் உள்ளுக்குள்ள ரகசியமாக நடந்த சில விஷயங்கள் இருக்கு. அல்லாஹ் மட்டுமே அறிந்தவன். இப்போ இதில் ரெண்டு பேரில் அல்லாஹ் ஒருத்தருக்கு ஹிதாயத்தை கொடுத்தா ஒருத்தருக்கு ஹிதாயத்தை கொடுக்கல. இதுதான் காரணம். சரியா? வா, அபுஜஹலுக்கு ஹிதாயத்தை கொடுத்திருந்தா அவன் எங்கே தான் வந்திருப்பான்? இங்கே தான் வந்திருப்பான். கொடுக்கல. ஏன் கொடுக்கல, ஏன் கொடுத்தான், இதுதான் பார்க்கணும். இதுதான் இந்த வசனம். நாம் நாடி இருந்தால் அனைவரும் கொடுத்துருப்போம். ஆனால் மனிதர்கள் அனைவர்களையும் அதிகமானவர்களையும் ஜின்கள் அதிகமானவர்களை கொண்டு நான் நரகத்தை நிரப்புகிறேன் என்ற வாக்கு உறுதியாயிருச்சு அப்படின்னு சொன்னால், இந்த விஷயத்துல கருணையாக நடந்துக்கிட மாட்டேன். எல்லாருக்கும் போங்க பூமி நாங்கன்னு சொல்லி கொடுக்க மாட்டேன். யாருக்கு தகுதி இருக்கோ அவங்களுக்கு தான் கொடுப்பேன். அப்போ தகுதியை அல்லாஹ் எங்கே தேர்ந்தெடுத்தான், எங்கே தெரிவு செய்கிறான் என்பதை பார்க்கணும். இதுதான் பாடம். வெள்ளர் பேசுறது பாடம் இல்லை. இப்போ அல்லாஹ்வுடைய தூதர் இரவு நேரங்களில் மக்காவில் இருக்கும்போது கௌபத்துல்லாவில் வந்து என்ன செய்வாங்க? ரகசியமாக தொழுவாங்க. ரகசியமாக தொழுவாங்க. இரவு தொழுவாங்க. தொழுதாச்சுன்னா இப்போ எப்படி தொழுவாங்க? நம்ம இப்போ நான் இப்போ எங்கே உட்காந்து எனக்கு மட்டும் கேட்குற மாதிரி ஓதுனோம்னா எனக்கு கேட்கும்ல. இப்போ எனக்கு பின்னால் ஒரு ஆள் இந்த சைடு ஒளிஞ்சு நின்னா அவர் கேட்குமா? கேட்காதா? நான் எனக்கு கேட்கும். இந்த இடத்துல இதுக்கு பின்னால் நிற்கிற அவர் கேட்காதா? கேட்கும். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஓதிக்கிட்டு இருக்கிறாங்க. எதில்? அந்த கௌபத்துல்லா நேரில் பார்த்தவங்க இல்லை ஃபோட்டோவில் பார்த்தவங்க இருப்பீங்க. அதுக்கு வாசல் இருக்கா? ஒன்று தங்க கதவுகளால் போட்ட வாசல் இருக்கா? அந்த வாசலுக்கு நேரம் நின்னு தொழுகிறாங்க. அந்த முக்கு கார்னரில் அங்கேருந்து தான் தவாப்பு ஆரம்பிப்பாங்க. அங்கேருந்து தான் தவாப்பு ஆரம்பிப்பாங்க. போனீங்கன்னா தெரியும், அதில் ஒரு கோடு இருக்கும், கருப்பு கோடு இருக்கும். அங்கேருந்து என்ன செய்யணும்? பிஸ்மில்லா அல்லாஹ் அக்பர்னு ஆரம்பித்து 7 சுற்று சுற்றுனா ஒரு தவாப்பு. அந்த இடத்துல இந்த முக்கில் தொழுகிறாங்க. அதாவது இந்த முக்கில் தொழுகிறாங்க. இந்த முக்கில் எல்லா பக்கமும் திரைச்சீலை கிடக்கல, அதுக்குள்ளே அபுஜஹல் குழந்தைங்க. இது என்ன சொல்கிறாரு கேட்கறதுக்கு மக்கள்லாம் சொன்னாங்க, அவர் ராத்திரி வந்து ஏதோ சொல்கிறாரு, தொழுகிறாரு, என்னமோ செய்கிறாரு, குரான் தெரியாதுல்ல, என்னமோ அவருக்கு சொல்கிறாரு, தன்னால் சொல்கிறாரு, தன்னால் சொல்கிறாருங்கிறாங்க. நான் போய் பார்த்து வரேன்னு சொல்லி கவுப்புத்துறா மாதிரி இந்த இடத்துல இவங்க தொழுகும் போது இந்த இடத்துல ஒளிஞ்சு நின்று காதை கூர்மையாக கேட்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் செய்கிறாங்க.
தன்சீலுல் குர்ஆன், இது அல்லாஹ்விடமிருந்து இறக்கப்பட்டது, இது மகத்துவம் மிக்கது, இது சத்தியம் மிக்கது, இது சத்தியத்தையும் அசத்தியத்தையும் பிரித்து காட்ட சொல்லி குர்ஆனை பற்றி சிறப்புகளை பூரா சொல்லி செய்கிறாங்க, சொல்கிறாங்க. நீங்கள் கிட்டத்தட்ட ஒரு 50 அத்தியாயம் சூரத்தில் காஃப் இருக்கு இல்லையா, 50 அத்தியாயம், அதுக்கு மேலே உள்ள அத்தியாயங்களுக்கு பூரா பார்த்தீங்கன்னு சொன்னால் நிறையா குர்ஆனோட சிறப்பை சொல்லி சொல்லி தான் 3 3 வசனம் 2 2 வசனம் இருக்கும். அந்த வசனங்களை தொடர்ந்து என்ன செய்கிறாங்க, ஓதுறாங்க. அப்போ அபூஜஹல் கேட்குறான். கேட்டுட்டு இவர் சொல்கிறது சரிதானே, சொல்கிறதெல்லாம் கரெக்டாக இருக்க, இவர் சத்தியத்தை தான் சொல்றாருன்னு நினச்சிஞ்சான் மனசில் நினைக்கான். நினச்ச மாத்திரத்தில் அவன் உடம்புல என்ன செய்யுது, புல்லரிக்கு. அதுக்கு அடுத்து அவன் சொல்கிறான், அவனே தனக்குள்ளே பேசிக்கொள்றான், சீச்சி இது நம்ம நம்முனா நம்ம முஸ்லீம் ஆயிடுவோம், இங்கே நிற்கவே கூடாது, இங்கே நின்னா முஸ்லீம் ஆயிடும்னு ஓடிட்டான். இதுதான் அவன் எடுத்த முடிவு. சத்தியம் தெரியுது, நான் என்ன இஸ்லாத்துக்குள்ளே போயிடுவேன்னு தெரியுது, அந்த ஹிதாயத்தினுடைய விளிம்பு வரைக்கும் வந்துட்டு என்ன செஞ்சிட்டான் அவன், புறக்கணிச்சிட்டு நான் முஸ்லீம் ஆயிடுவேன்ட்டு ஓடிட்டான். அல்லாஹ்வின் தூதரை கொல்லணும்னு முடிவு எடுத்தது அபூஜஹல். கொல்லுறதுக்கான பொறுப்பேற்றுக்கிட்டது உமர் கத்தாப் ரலியல்லாஹு அவங்க. ஏந்திய வாளுடன் சென்று கொண்டிருக்கிறாங்க. அவருடைய நண்பர் எதிர்த்து வாராரு ரோட்டில், நீ எங்கே வர? நான் முகமதை கொல்ல போகிறேன். அப்படியா, முதல்ல உன் வீட்டுக்கு போ, உன் வீட்டில் வந்து முஸ்லீம் ஆகிட்டாங்க, அங்கே திருத்திட்டு ஊரை திருத்து போ என்று அவர் சொல்லிட்டு போயிட்டார். நேர போகிறவர் அப்படி திரும்புகிறார். இது அவர் வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய திருப்பு முனை. நேர வாரார் தங்கச்சி வீட்டுக்கு. தங்கச்சியும் தங்கச்சி புருஷனும் குர்ஆன் வசனம் ஓதிக்கிட்டு இருக்காங்க. ஒரு முக்கியமான சஹாபி அவர் ஓத சொல்லி கொடுத்துட்டு இருக்கிறாரு. சூரத்தில் தாஹாவின் வசனங்கள் அங்கே ஓதப்படுது. சிறிய ஒரு மரம், அதை என்ன செய்வாங்கன்னா தோலில் எழுதியிருக்கும். இப்போ பேப்பர் கிடையாது இல்லையா, ஒரு சின்ன சின்ன இருக்கும், தாள் இதில் எழுதுவாங்க, அதையான தோலில் எழுதுவாங்க, எலும்புகள் எழுதியிருப்பாங்க, மரப்பட்டைகள் எழுதுவாங்க. அப்படி ஒரு தோலில் எழுதப்பட்ட வசனத்தை என்ன செய்கிறாங்க, வாசிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. சூரத்தில் தாஹாவில் உள்ளது. அதை வாசிச்சுக்கிட்டு இருக்கப்போ இவங்க போனோன்னு அந்த அவங்க தங்கச்சி ஒழிச்சு வைக்கிறாங்க. அப்படி அவங்க இருக்கிற பாய்க்குள்ள அப்படி உள்ள என்ன செய்கிறாங்க, அந்த ஈச்சம் பாய்க்களை சொல்லி வைக்கிறாங்க. அது என்னென்ன காட்டுங்கிறாங்க. காட்ட முடியாதுன்னு சொன்னோன்னே தங்கச்சி அடிச்சு போடுறாங்க கடுமையாக. தங்கச்சி கடுமையாக அடிக்கிறாங்க. அப்புறம் இதை நான் என்கிட்ட தான் சொன்னோன்னா அப்போ தான் ஒரு வார்த்தை சொல்லி, நீ தொடக்கூடிய அளவுக்கு நீ யாரும் கிடையாது, சுத்தம் கிடையாது, நீ வந்து முஸ்லிக்கு, நீ வந்து அசுத்தமானவன், போய் குளிச்சுட்டு வா அவனுக்கு தரேன்னாங்க. அப்போ போய் குளிக்கிறதுக்கு போகிறாங்க. குளிக்கும்போது அவங்க என்ன வருது, நான் தொடுறது கூட தகுதி இல்லை அப்படின்னு சொன்னால் அது அவ்வளோ உயர்ந்தமானதா புனிதமானதா அப்படின்னு சொல்லி நினச்சிட்டு வராங்க. வந்து இப்போ நீ எனக்கு அதை சொல்லி காட்டுக்காங்க. சூரத்தில் தாகன்னு வசனம், இது அல்லாஹ்வுடைய வேதம், இது சூனியக்காரருடைய வாக்கு இல்லை, இது மறைவான ஞானம் உள்ளவன் வந்ததுன்னு சொல்லி அல்லாஹ்வை சிலாகிச்சு அந்த வசனங்கள் ஒரு 5-6 வசனங்கள் வரிசையாக ஓதப்படும். ஓதுன உடனே அவங்க மனசில் பட்டுச்சு, அபூஜஹலுக்கு என்ன உதிச்சது அதே தான் உதிச்சது, இது அல்லாஹ்வுடையது வந்தது தான். உதிச்ச உடனே அவன் ஓடுனான் முஸ்லீம் ஆயிடுவோம்னு. இவங்க உட்கார்ந்துட்டாங்க. இவங்க உட்கார்ந்துட்டு அழுதாங்க.
சரி, நான் அவங்கள பார்க்கணும், முகமது பார்க்கணுன்னு. இல்லை நீலாம் பார்க்க முடியாதுனாங்க. அப்போ இன்னொரு சஹாபி சொல்லிக் கொடுக்க வந்திருந்தார் ஆசிரியரா, நான் கூட்டு போயிடுவேன், அவங்க கூட்டு போயிட்டார். அப்போ அர்கம் இப்னு அர்கம் என்ற சஹாபியோட வீட்டில் தான் எல்லா பாடங்களும் நடக்கும். அப்போ வாசல் அடைச்சே இருக்கும், உள்ளுக்குள்ள ரசூல்லா இருப்பாங்க. அன்னன்னைக்கு பாடம் படிக்கக்கூடிய சஹாபாக்கள் போய்கிட்டே இருப்பாங்க. அப்போ அந்த வாசலுடைய அந்த சாவி பொருத்தக்கூடிய ஓட்டம் இருக்கு இல்லையா, அது பெரிய சாவிக்குள்ள ஓட்டம். அதில் ஒரு சாவின்னு பார்த்துக்கிட்டே இருப்பார், யார் வராங்களா போகிறாங்களா கண்காணிப்பார். அப்படி பார்த்து கொண்டிருக்கும்போது பதட்டம் அடைந்தார். அவங்க பக்கத்தில் யார் நிற்கிறான்னு சொன்னால் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு நிற்கிறாங்க. அபூபக்கர் உமர் ஏந்திய வாளுடன் வந்து கொண்டிருக்கிறார். எங்கே வராரு? நம்ம வீட்டை பக்கத்தான் வராரு. அப்படியா? நல்லா தூரத்தில் சொல்கிறாங்க. உமர் வந்து ஏந்திய வாளோட வராரு. அவர் வந்தாருன்னா உள்ள கதவை தட்டுனா உள்ளே விட்டுருங்க நாங்கள் அல்லாவுடைய தூதர். இல்லை அவர் வாள் வச்சிருக்காரு, நீங்கள் உள்ளே விடுங்கன்ட்டாங்க. அவர் கதவு திறக்கப்படுது, கதவை தட்டுறாங்க, வாளோட கதவு என்ன செய்யற நிற்கிறாரு, கதவு திறக்கப்படுது. அப்போ அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு ஒரு வார்த்தை சொன்னாங்க, உமரே நல்ல எண்ணத்தில் வந்தீர்னா நீங்கள் நல்ல மாதிரி திரும்பி போயிடுறீங்க, கெட்ட எண்ணத்தில் வந்தால் திரும்பி போக மாட்டேங்கிறீங்க. கொலை மிரட்டல் விடுதாங்க. அவங்க பேச சொல்கிறது யார்? ரொம்ப சாஃப்டான ஆள். அவங்க சொல்கிறாங்க திரும்பி போக முடியாது அப்படின்னு. அவங்க அதெல்லாம் கண்டுக்கல. அவங்களும் தமிழ் அவங்க என்ன செஞ்சாங்க, நேராக போய் அல்லாஹ் தூதர் இடத்துக்கு முன்னால் மண்டிட்டு உட்காந்து சொல்கிறாங்க, நான் என்ன செய்கிறேன், இஸ்லாத்தை தழுவுறேன். அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லா வஹ்தஹு லா ஷரீக லஹ்ன்னு சொல்லிட்டு நம்ம என்ன சொல்லுவோம், அஷ்ஹது அன்ன முஹம்மது ரசூலுல்லாஹ் சொல்லுவோம். அவங்க அப்படி சொல்லலை, அஷ்ஹது அந்த ரசூலுல்லாஹ், நீங்கள் தான் அல்லாஹ்வுடைய தூதர் என்பது நான் உறுதி செய்யலை, நான் என்ன செய்கிறேன், சாட்சி சொல்றேன்னு என்ன செய்தாங்க, அல்லாஹ் தூதர் கையில் அவங்க கையை வச்சு சத்தியம் செய்து கொடுத்தாங்க. வாழை கீழே வச்சாங்க, அழுகுதாங்க, ரொம்ப குமுறி குமுறி அழுகுதாங்க. அதுக்கு அடுத்து நடக்கக்கூடிய சம்பவங்கள் தான் வரலாற்றில் மிகப்பெரிய சம்பவங்களாக நடக்கு. நீங்கள் வந்து அல்லாஹ் தூதர் என்பது சத்தியமானால், நீங்கள் சொல்வது குரான் என்பது அல்லாஹ்வுடைய சத்தியம் என்று சொன்னால், நாம் ஏன் வீட்டை பூட்டிக்கிட்டு இருக்கணும், வாங்க வெளியில் போகணும்னு கூப்பிடுறாரு. அதுக்கப்புறம் தான் கௌபத்துல்லா முன்னால் முத முதல்ல தொழுகையே நடத்தப்படுது. அந்த நிகழ்ச்சியை நடத்தி காட்டுறதை தானே அவங்களுக்கு உமர் ஃபாரூக், உமர் என்றதை உமர் ஃபாரூக் என்ற பட்டத்தை கொடுத்தாங்க. ஃபாரூக் அப்படின்னா பரக்கத் செய்யப்பட்டவர், சிதறி அடிக்கப்பட்டது அப்படின்னு அர்த்தம். என்ன அப்படின்னா அதுக்கு அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னாங்க, இந்த திருவனுங்க வச்சிருக்கோம் இல்லையா, பழைய காலத்தில் இருந்துச்சா திருவை பார்த்துருக்கீங்களா? பழைய காலம் பார்த்துருப்பியா? அரிசியை சென்டரில் மட்டும் சுற்றிக்கிட்டு வந்தால் சுற்றி திருச்சி வெளியே போடும். அதான் பழைய காலத்து மிக்சி, அரிசியை உடச்சி தரும். அந்த திருவையில் அரிசி போடுறது ஒரு இடத்துல, உழுதது என்ன செய்யும், சுற்றி விடும். அதுபோல் இந்த உமர் இஸ்லாத்தை ஒரு இடத்துல இருந்ததை எல்லா திசைகளுக்கும் என்ன செஞ்சார், கொண்டு போயிட்டாரு, பகிரங்கப்படுத்திட்டாருன்னு சொல்லி அவங்கள புகழ்ந்து அல்லாஹ்வுடைய தூதர் ஃபாரூக் என்ற பட்டத்தை அங்கே கொடுக்குறாங்க. இப்போ அல்லாஹ் சொல்றதை நினச்சி பாருங்க, நாம் நாடி இருந்தால் எல்லா நப்சுகளுக்கும் நேர்வழி காட்டியிருப்பேன். அப்போ ஏன் காட்டலை? அபுஜஹலுக்கு ஏன் காட்டலை?
உமர் கத்தாப் ரலியல்லாஹு ஏன் காட்டினான்ல, ஏன் கொடுத்தான்? விளக்குச்சாப்பான். எங்கே இருக்கும் எல்லாருமே முஸ்லீம்கள் நிறைய பேர் இருக்கும். எல்லாருக்கும் எல்லாம் கிடச்சிருச்சா இஸ்லாத்தை பற்றி செய்தி? இல்லை. அப்போ யார் எந்த தேடலில் எந்த முயற்சியில் இருக்கீங்களோ அவங்களுக்கு தான் அது கிடைக்கும். ஞாபகம் வச்சுக்கோங்க. அது கொஞ்சம் ஆளாக இருக்கலாம், நிறைய ஆள் இருக்கலாம், அதெல்லாம் மேட்டரே இல்லை. நான் சொர்க்கத்துக்கு போனாங்க தான் எனக்கு முக்கியம். ஓட்டப்பந்தயத்தில் ஒரே ஒரு ப்ரைஸ் தான் இருக்கும். அதுக்கு எவ்வளோ நேரம் ஓடுறாங்க? எல்லாருமே ஓடி அதில் ஒரு ஆள் தேர்வு செய்யப்படுறாரு, சரிதானே? அப்போ யார் முயற்சி செய்தாங்களோ அவங்களுக்கு தான் அது கிடைக்கும். யார் முனைப்போடு செயல்படுறாங்களோ அவங்களுக்கு தான் கிடைக்கும். ஆகையால் நான் இஸ்லாத்தை பொறுத்த வரைக்கும் எப்பொழுதுமே கல்வி தேடலே இருக்கணும், கல்வி தேடல்களே இருக்கணும். நுணுக்கமான மார்க்க சட்டங்களை நாம் என்ன செய்யணும், தெரிந்து கொண்டே இருக்கணும். இல்லை அப்படின்னு சொன்னால் நாமும் மார்க்கத்தில் தவறு செய்யக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். நாமும் மார்க்கத்தில் தவறு செய்யக்கூடிய வழி ஏற்படும். இப்போவும் நிறைய விஷயங்கள் இருக்குது, மசாயல்களில் எக்கச்சக்கமான பிரச்சனைகள் இருக்குது. சில பேர் தொடர்ந்து ஒரு செயலை செய்வாங்க, தொடர்ந்து ஒரு செயலை செய்வாங்க. இது ஏன் இப்படி செய்கிறீன்ற சொல்ல தெரியாது. இல்லைன்னா எல்லாரும் அப்படி தான் செய்கிறாங்க, ஆனால் நான் செய்வேம்பாங்க. இது மார்க்கம் கிடையாது, இது மார்க்கம் கிடையாது. நான் என்ன செய்கிறேனோ அது ஏன் நான் செய்கிறேன் எனக்கு தெரியணும். அது அல்லாஹ் தூர் செய்தது செய்து காட்டியது எனக்கு தெரியணும். இன்றைக்கும் ரொம்ப வயசு கிட்டத்தட்ட 60-70 வயசு தாண்டி 50 வருஷத்துக்கு மேலே தொழுதுகிட்டு இருக்கவங்களுக்கு ஒரு செய்ய தெரியல, ஒரு செய்ய தெரியல. ஒரு சரியாக செய்யலைன்னு சொன்னால் எது கிடைக்காது, எது கூடாது, தொழுகக்கூடாது. அது மாதிரி இன்னொரு காரியத்துக்கு ஒது தேவைப்படுது. அது எதுக்குன்னு சொன்னால் கௌபத்துல்லாவுக்கு சுற்றி வந்து தவாப் போகிறதுக்கு ஒது வேணும். அப்போ அங்கேயும் ஒது தப்பாக பண்ணிட்டு தவாப் செஞ்சோம்னா தவாப் இல்லாமல் ஹஜ்ஜும் இல்லை, தவாப் இல்லாமல் உம்ரா இல்லை, ஒது இல்லாமல் உம்ரா இல்லை, தவாப் இல்லை. இப்போ எங்கே போய் இடிக்க தெரியுதா? உண்மை அது சரியாக நமக்கு வந்து ஒது செய்ய தெரியல, எதே மிஸ் ஆயிடுது, அமல் ஃபுல் அமல் மிஸ் ஆயிடுது.
முகமது சாஹிப்.
தொழுவ போயிடும், ஹஜ்ஜு போயிடும், உம்ரா போயிடும். அப்போ அதுக்கு நமக்கு என்ன செய்யணும்? முதல்ல அடிப்படை சட்டம் தெரியணும். இப்போ நமக்கும் முதல்ல வாசிச்சது தான், நான் சரியாக தான் இருக்கேன்னு நாமளும் நினைக்கக்கூடாது. முதல்ல சொன்னது எல்லாருக்கும். இப்போ நாமளும் நான் செய்கிறது நான் முடிவெடுத்து சரிதான முடிவுக்கு வந்துடக்கூடாது. கல்வி தேடலில் இருக்கணும். நாம் செய்கிறது தவறு என்று ஒரு கட்டத்தில் விளங்குவருமையானால், இதை விட சிறந்த ஆதாரம் கிடைக்குமேயானால் நம்மளோட காரியத்தை அப்படியே என்ன செய்யணும், அவளை மாற்றி செய்வது தான் அல்லாவுக்காக நம்ம அமல் செய்கிறவங்க அர்த்தம். இல்லை அப்படின்னா சரியோ தப்போ எனக்கு பிடிச்சிருக்க நான் செஞ்சோம்னா எல்லாமே பாழாயிரும், எல்லாமே பாழாயிரும். நீங்கள் நம்மள எவ்வளோ பேருக்கு சரியாக வந்து தொழுக தெரியுது?
தொழுகையில் பாருங்கள், ஆளுக்கு ஒரு மாடலாக நிற்கிறோம். ரசூலுல்லாஹ் ஒரே முறையில் தான் கற்றுத்தந்தாங்க. முதல்ல ஆணு பெண்ணுக்குன்னு சுன்னத் ஜமாத்தில் பிரித்தாங்க. பெண்கள் இப்படி தான் சஜா பண்ணணும், இப்படி பண்ணக்கூடாதுனாங்க. ஆம்பளைகளை பார்த்தாச்சுன்னா ஆளுக்கு ஒரு டிசைனில் என்ன செய்கிறாங்க, ருக்கு செய்கிறது, சஜா செய்கிறது, இருப்பில் இருக்கிறது நிறையா இருக்குது. இப்போ எவ்வளோ பேர், சில பேர் அத்தையாத்தில் இருக்கும்போது குதிங்காலில் ரெண்டே நட்டமாச்சு மேலே இருப்பாங்களா? பார்த்துருக்கோமா? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன தெரியுமா சொன்னாங்க? நீங்கள் தொழுகைகள் சைத்தானை போல் அமராதீர்கள்னு சொன்னாங்க. அந்த சாப்பாடு அல்லாஹ் சைத்தானை எப்படி அமருவாங்கன்னு தெரியாதுன்னாங்க. அவன் குதிங்காலை உயர்த்தி அது மேலே உட்காருவான், அவனுடைய பின்பாகம் உயர்ந்திருக்கும், முட்டு தாழ்ந்திருக்கும் நாங்கள். அப்போ இது யாருடைய செயல்? சைத்தானுடைய செயல். நாம் எதில் செய்கிறோம்? தொழுகையில். இது தெரிஞ்சால் செய்வோமா? அப்போ இந்த கல்வி தேவையா இல்லையா? சரி, அதுக்கப்புறம் காலு அத்தையாத்தில் இருக்கும்போது ஒரு காலுக்கு மேலே இப்படி காலை அப்படி வைக்கிறோமா கிராஸா? அது ரசூலுல்லாஹ் சொன்னால், நீங்கள் அத்தையாத்தில் இருப்பில் இருக்கும்போது என்ன செய்ய வேண்டாம், நாய் காலை போடுற மாதிரி போடாதாங்க. நாங்கள் நாய் கால்களை பின்னித்தான் போடும் முன்னால். அப்போ உங்கள் கால்களை தொழுகையில் என்ன செய்ய வேண்டாம், பின்ன வேண்டாம். நாங்கள் நீங்கள் தொழுகையில் பாருங்கள் எவ்வளோ பேர் அப்படி இருக்கிறாங்கன்னு பாருங்கள். அப்போ அவங்களுக்கு அந்த செய்தி தெரிஞ்சதுன்னா அப்படி செய்வாங்களா? செய்ய மாட்டாங்க. இப்போ ஒரு ஆள் இருந்தார், நாயே நான் இவ்வளோ நாளும் ஒரு சைத்தா மாதிரியே உட்காந்துட்டேன், நாய் மாதிரியே உட்காந்துட்டேன், இனிமேல் உட்கார மாட்டேன் முடிவு எடுத்துட்டா அவர் 50 வருஷம் தொழுதுருக்காரு தப்பா, அதெல்லாம் என்ன செஞ்சிருவான், நன்மையாக மாற்றி சரியாக ஏற்றுக்கிடுவான். இல்லை இவ்வளோ காலம் தொழுதுட்டேன் இப்போ போய் மாற்றணுன்னா டோட்டல் க்ளோஸ், அவர் தொழுது பிரயோஜனம் இல்லை. ஏன்? சரியான ஒரு செய்தி கிடைச்சப்பறம் அவர் தனக்கு இஷ்டமானது ஒன்றை தான் பின்பற்றுறார், மனோச்சை பின்பற்றார் அடிப்படையில் அவருடைய அமல்கள் எல்லாம் ரத்து ஆகிவிடும். நான் கற்றுத்தராத ஒன்றை அமல்கள் என்று யார் செய்வார்களோ அது அல்லாஹ்விடத்தில் நாளைக்கு மறுமை நாளையிலே ரத்து செய்யப்படும், கேன்சல் ஆயிரும். அங்கே உங்களுக்கு ஏற்புடையதில்லை, அல்ல தள்ளிடுவாங்க, குப்பையில் போட்டுருவான். அதுக்கு என்ன அர்த்தம்? மௌலத்தோது மட்டும் இல்லை, நம்ம மௌலத்துக்கு மட்டும் தான் சொல்லிக்கிட்டு இருப்போம், கூட்டுத்துவாக்கு மட்டும் தான் சொல்லிக்கிட்டு இருப்போம். தொழுகைக்குள்ளே போடுற தப்புக்கு அதானே ஹதீஸ் அடிப்படை தானே. இப்போ ரசூல்லா காட்டித்தரா ஒன்று நம்ம தொழுகைக்குள்ளே செஞ்சால் அதுவும் தப்பு தானே, உண்டா இல்லையா? அப்போ நம்ம ரொம்ப ஜாக்கிரதையாக நம்ம அமல்கள் செய்யும்போது என்ன செய்யணும், ஒன்று ஒன்றையும் கவனிக்கணும், அதுக்கு என்ன முயற்சி எடுத்துருக்குறோம். இப்போ இந்த இடத்துல நல்லா ஒருத்தர் சொல்கிறாங்க, கல்வி என்பது கற்பதின் மூலம்தான் கிடைக்கும். நாங்கள் கல்வி என்பது கற்பதின் மூலம் தான் கிடைக்கும். கல்வி கற்க நாம் என்ன செய்யணும், கல்விக்கு கற்றுக்கொள்வதற்கு நேரத்தை ஒதுக்கி இப்போ உட்காரணும். அப்போ எந்த ஒரு விஷயமும் நேரத்தை ஒதுக்கி உட்காராமல் அந்த சட்ட நுணுக்கங்களை சரியாக படிக்காமல் நாம் அமல்கள் செய்தால் அது தவறில் கொண்டு விட்டுரும். கஷ்டப்பட்டு தொழுது தப்பாக தொழுது தப்பாயிருமே. இன்னைக்கு ஜனாசா தொழுகை இருக்கா இல்லையா? ஜனாசா தொழுகை அல்லா ஒருத்தர் காமனாக ஒரு விஷயம் சொன்னாங்க. என்ன சொன்னாங்க? லா சலா இல்லா ஃபாத்திஹா, தொழுகை என்பது இல்லை ஃபாத்திஹா இல்லாமல். தொழுகைன்னு தானே சொன்னாங்க. எந்த தொழுகைன்னு சொன்னாங்களா? தொழுகையில் எத்தனை எவ்வளோ தொழுகைகள் இருக்குது சொல்லுங்கம்மா, வரிசையாக தொழுங்க. தொழுகையில் ஒவ்வொரு பேர்களை வரிசையாக சொல்லுங்கள். நீ தெரியாதவங்க இருப்பாங்க, அவங்க தெரிஞ்சுக்கிடுவாங்க. அப்படி சொல்லுங்கள். ஃபர்லு, சுன்னத்து, நபிலு, ஃபர்லில் என்னமெல்லாம் இருக்குது?
சொல்லுங்க, கொஞ்சம் சத்தம் போட்டு சொல்லுங்க, பிரச்சனை இல்லை. கல்வியை கற்கக்கூடிய இடத்துல வைக்கப்படாதீங்க. சொல்லுங்க, நீங்களும் ஆம்பளையார் சொல்லுங்க.
ஃபஜ்ர், ஃபஜ்ர், லொஹர், மக்ரிப், இசா,
ஆ சொல்லுங்க, இருக்கா? அதுக்கு அடுத்து ஃபர்லுக்கு ஈக்குவலான தொழுகை என்ன இருக்குது? ஃபர்லுக்கு ஈக்குவலான தொழுகை தஹஜ்ஜத் இல்லை, ரசூலுல்லாஹ்க்கு தான் ஃபர்லு, நமக்கு இல்லை. பெருநாள் 2 தொழுகை, பெருநாளுடைய 2 தொழுகை, இதுதான் ஃபர்லு, ஃபர்லுக்கு ஈக்குவலானது. ஏன்னா இது நம்ம 5 வேளை தொழுகை தவறுனா விட்டுட்டோம்னா தண்டனை. பெருநாள் தொழுகை மிஸ் ஆயிடுச்சுன்னா தண்டனை கிடையாது, அவ்வளோதான். ஆனால் அது ஃபர்லுக்கு ஈக்குவலான தொழுகை, அதுக்கு பேர் என்னது? வாஜிபு. சரியா? அதுக்கு அடுத்து வேற என்ன தொழுகை இருக்குது? தஹஜ்ஜத் இருக்குது, தம்பி சொன்ன பாரு, தஹஜ்ஜத். வேற என்ன இருக்குது?
வித்ரு.
வித்ரு இருக்குது. வேற என்ன இருக்குது? சிராக் இருக்குது. வேற என்ன இருக்குது? லுஹா. சொல்லுங்க வேற. ஆ
என்ன?
தௌபா செஞ்சு தொழுகிறது தான், அது எப்போனாலும் தொழுக்கலாம், ரைட்டு. அது பிரத்யேக தொழுகை இல்லை, வழக்கமாக உள்ள எல்லாருக்குள்ள தொழுகை. ஆ
முழு சுன்னத்து.
ம்
ஜும்மா எப்படி?
ஜும்மா, ஜும்மா இருக்குது. வேற?
ஃபர்லு தொழுகைக்கு முழு சுன்னத்து.
ம் முதல்ல சகோதரர் வேகமாக சொன்னார், ஒரு தொழுகை ஃபர்லு கிபாயான்னு சொன்னார், ஜனாசா தொழுகை. சரியா? ஏன் இந்த தொழுகையெல்லாம் கேட்டோம்னா, எல்லா தொழுகையிலையும் நமக்கு சூரத்துல் ஃபாத்தியா ஓதணும் என்பதில் யாருக்கும் மாட்டுக்கிறது இல்லை. ஆனால் சுன்னத்துல் ஜமாத்தில் ஜனாசா கொண்டு வச்சுட்டு தொழுகும் போது என்ன சொல்லுவாங்க தெரியுமா? 4 தக்பீர்களுக்கு இந்த இமாமை பின்பற்றி கிப்லாவை முன்னோக்கி நின்று நான் இந்த மையத்திற்கு அல்லது ஆண் அல்லது பெண் மையத்திற்காக துவா செய்தவனாக 4 தக்பீருடன் செய்கிறேன் சொல்லிட்டு 4 தக்பீர் விளக்கம் சொல்லுவார். முதல் தக்பீர் கட்டினவொடனே நீங்கள் சனா ஓதுங்க, ரெண்டாவது தக்பீரில் நீங்கள் என்ன செய்யணும்? சலவாத்து ஓதணும். மூணாவது தக்பீரில் மையத்துக்கு என்ன செய்யணும்? துவா செய்யணும். நாலாவது தக்பீர்லையும் மைய துவா செஞ்சு நீங்கள் என்ன செய்யலாம்? சலாம் கொடுத்துடலாமாங்க. இது எங்கே என்ன மிஸ்டேக் தெரியுதா?
சூரத்துல் ஃபாத்திஹா.
சூரத்தில் பார்த்தே விட்டுட்டாங்க. அவ்வளோ ஜனாசாவுக்கு கொண்டு போய் கள்ளத்தொழுவு தொழுதுகிட்டு இருக்காங்க. தொழுவே செல்லாது. ஜனா முதல்ல அங்கே பிரச்சனை இல்லை. அங்கே முதல் தக்பீருக்கு அடுத்து என்ன ஓதிடணும்? ஃபாத்திகா. ரெண்டாவது தக்பீர் சலவாத்து, மூணாவது மையத்துக்கு, நாலாவது மையத்துக்கு. மையத்து துவா தெரியல அப்படின்னு சொன்னால் சுருக்கமாக என்ன செய்யலாம்? அதுக்கு நம்ம பெண் மையமாக இருந்தால் மக்ஃபிர் லஹா வர்ஹம்ஹா, ஆண் மையமாக இருந்தால் மக்ஃபிர் லஹு வர்ஹம்ஹுன்னு திரும்ப திரும்ப சொல்லிக்கிட்டு கடைசி நாலாவதுல ரப்பனா ஆத்தினா ஃபித் துன்யா ஹசனா வஃபில்.